அவனுடைய மார்க்கத்தை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டியும் இன்றைய தினத்திலே நம் அவர்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கின்றானே, இது அல்லாஹ் நம் மீது செய்த மிக பெரியதொரு கிருபையாக இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் கடந்த சில வாரங்களாக அல்ஹம்துலில்லா என்ற அற்புத சொல் எங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அல்லாஹ் எங்கெல்லாம் சொல்ல சொல்லி இருக்கிறான் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதனுடைய அடிப்படையில் சென்ற வாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லா என்று சொன்னார்கள். அப்போ உணவு எந்த அளவிற்கு அல்லாஹுடைய அருள் கொடையாக இருக்கிறது. இந்த உலகத்திலே எழுநூறு கோடி மக்கள் இருந்தாலும் எழுநூறு கோடி மக்களுக்கு தேவையான உணவை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே உற்பத்தி செய்தாலும் அது எல்லா மக்களுக்கும் சென்றடையாமல் சுமார் இருநூறு கோடி மக்கள் ஒரு வேளை உணவு உண்பவர்களாக, இரண்டு வேளை உணவு உண்பவர்களாக மாத்திரம் இருக்கிறார்கள். ஆனால் அந்த உணவுனுடைய தேவையை அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு சுலபமான முறையில் நிறைவேற்றி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அதற்காக வேண்டி உணவு உண்டதற்கு பிறகு அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்ற இந்த சிறிய வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று சொன்னால் அந்த அருள் கொடையை நிரந்தரமாக ஆக்கிவிடுகிறான். அது மட்டுமல்லாமல் அந்த அருள் கொடையை அதிகப்படுத்தி அல்லாஹு தாலா தருகிறான். திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்லும்போது வயின் ஷக்கரத்தும் லசீதன்னக்கும் என்று சொல்லுவான். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்னுடைய அருள் கொடையை அதிகப்படுத்தி தருவேன். அப்போ இந்த அல்ஹம்துலில்லா என்ற சொல் வெறுமனமே அல்லாஹுவை புகழ்வது மாத்திரமல்லாமல் அவன் தரக்கூடிய அருள் கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் திருமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுவான், இந்த மனித சமுதாயத்தை நாம் படைத்திருப்பதே என்னை வணங்குவதற்காக தான். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனிதனையும் ஜின் இனத்தையும் படைத்திருப்பதே அல்லாஹுவை வணங்குவதற்காக. இப்போ அல்லாஹுவை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட நாம் நம்முடைய மலக்குகளைப் போல நாம் வணங்கி கொண்டு இருக்கிறோமா? சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் மலக்குகளைப் போல நாம் வணங்கி கொண்டு இருப்பதல்ல. இருபத்தி நான்கு மணி நேரமும், இப்போதெல்லாம் சொல்லுகிறார் அல்லவா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹுவை நாம் வணங்குவதல்ல. ஆனால் அல்லாஹ் இந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு என்னவென்று சொன்னால் எல்லாவற்றையும் இபாதத்தாக ஆக்கியிருப்பதுதான். நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் என்று சொல்ல சொல்லவில்லை அல்லாஹ். இருபத்தி நான்கு மணி நேரமும் பள்ளியிலே அமர்ந்து அல்லாஹுவை வணங்கி கொண்டே இருங்கள் என்று சொல்லவில்லை. மனிதனுடைய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? இபாதத்தாக எடுத்துக்கொண்டான். வியாபாரம் செய்கிறீங்களா, அதை இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். விவசாயம் செய்கிறீங்களா, அதை இபாதத்தாக ஆக்கிவிட்டான். தூங்குகிறீர்களா, அதை இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். திருமணம் முடிப்பதும் இபாதத்தாக இருக்கிறது. இதுபோல எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தாலா வணக்கமாக எடுத்துக்கொள்கிறான். ஆனால் அதிலே சில கரப்ஷன் மாத்திரம் செய்ய வேண்டும். நாம் தூங்க செல்லுகிற போது வெறுமனமே நாம் தூங்க செல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கற்று தந்திருக்கிறார்களோ அப்படி தூங்குவது. என்ன கற்று தந்தார்கள்? நாம் படுக்கக்கூடிய அந்த பெட்டாக இருந்தாலும் பாயாக இருந்தாலும் பிஸ்மில்லா சொல்லி மூன்று தடவை என்ன செய்யணும்? அதை சுத்தம் செய்யணும், உதறணும். பெட்டுனா உதற முடியாது, சுத்தம் செய்ய வேண்டும். பாயாக இருந்தால் உதறி விடலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? ஒழு செய்து கொள்வது. இரவு நேரங்களிலே தூங்குகிற போது ஒழு செய்து தூங்குவது. சில திக்ருகளை சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் போன்ற திக்ருகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்திருக்கிறார்கள்.
எதுவுமே இல்லை என்று சொன்னாலும் கூட பிஸ்மில்லாஹி அமூது அஹ்யா என்பதாக ஒரு அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது அஹ்யா இந்த சூறாவை, இந்த துவாவை குறைந்த வைத்தும் ஓதிக்கொண்டாவது நாம் என்ன செய்வது, படுக்கைக்கு சென்றோம் என்று சொன்னால் அந்த தூக்கம் இருக்கிறதே அல்லாஹ்விடத்தில் வணக்கமாக கணிக்கப்படுகிறது. எப்படி யார் இஷா தொழுகையை தொழுது விட்டாரோ, அதன் பிறகு யார் சுபுஹ் தொழுகை தொழுதாரோ, இரவு முழுக்க வணக்கத்திலே நின்றவரை போலவராவார். அல்லாஹ் எடுத்துக்கிறான். நாம் வணக்கம் செய்யலை, நாம் தூங்குறோம் தான், நாம் மற்ற மற்ற வேலைகளில் ஈடுபடுகிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், நான் என்னுடைய கணக்கில் வர வச்சுக்கிறேன். மலக்குகளை மாதிரி உங்களுக்கு என்ன செய்யலை, நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் வந்து அமல் செய்ய தேவையில்லை. இதையெல்லாம் நான் சொன்ன வழியிலே நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நான் என்ன செஞ்சுக்கிறேன், வரவு என் கணக்கில் நீங்கள் இபாதத்து செய்ததாக நான் வரவு வைத்துக்கிறேன் என்று அல்லாஹுடைய கருணையை இங்கு நாம் பார்க்கிறோம். அப்போ தூங்கியதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழுந்ததற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்ற இந்த வாச இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் அல்ஹம்துலில்லாஹ் வாச்சும் சொல்லணும். எழுந்தோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அல்லாஹுவை நன்றி செலுத்தியவர்களாக ஆகிவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹை புகழ்ந்தவர்களாக ஆகிவிட்டோம். இரவு முழுக்க வணக்கத்தில் கழித்த நன்மையும் நமக்கு என்ன செய்து விடுகிறது? தூங்கினோம் தான், ஆனால் இரவு முழுக்க என்ன செய்யப்படுகிறது? வணக்கத்தில் கழித்த நன்மை கிடைத்து விடுகிறது. இந்த அருள் கொடை நிரந்தரமாக நம்மிடத்தில் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நாம் பார்க்குறோம், தூக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. சர்வதேச அளவில் எல்லா மக்களுக்குமே இன்னைக்கு தொழில்துறையினுடைய வளர்ச்சியின் காரணமாக, பல்வேறு விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக தூக்கத்தை தொலைத்து கொண்டு இருக்கிறோம். என்ன காரணம்? இப்போ வந்து வெளிந பல்வேறு சர்வதேச தொழில் வாய்ப்பு தான். அப்போ சர்வதேச தொழில் வாய்ப்பு இருக்கிற போது அமெரிக்காவில் இப்போ வந்து இரவாக இருக்கும், நம்ம நாட்டில் இரவு இருக்கும்போது பகலாக இருக்கும். கண் முழித்து வேலை செய்ய வேண்டும். கண் முழித்து என்ன செய்யணும்? வேலை செய்தாக வேண்டிய சூழ்நிலை.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நைட் ஷிஃப்ட்லாம் கிடையாது. இரவானால் மக்கள் என்ன செஞ்சிருவாங்க? தூங்க சென்று விடுவார்கள், ராகத்தாக தூங்குவார்கள். சூரியன் உதயிப்பதற்கு முன்பதாக த எழுந்து தங்களுடைய பணிகளை என்ன செய்வாங்க? செய்ய தொடங்கி விடுவார்கள். ஆனால் இன்று என்ன நிலை? இரவு நீண்ட நேரம் கண்முழிப்பதன் காரணமாக, அந்த பழக்கம் நம்மிடத்தில் ஊடுருவதின் காரணமாக எல்லாருமே பதினோரு மணிக்கு மேலே தூங்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக பல்வேறு உடல் உபாதைகளுக்கு நாம் ஆளாகிறோம். ஆரோக்கிய கேடு ஏற்படுகிறது. பதினோரு மணிக்கு மேலே நம்ம என்ன செய்கிறோம்? ஏன்னா அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஒவ்வொருவருடைய வேலைகள் அப்படி தான் அமைந்து இருக்கிறது. சில வேலைகளை அப்போதான் நாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு டீயை குடிச்சிட்டு என்ன செய்கிறோம்? ஒரு வேலைகளில் ஈடுபடுகிற போது இயற்கைக்கு மாற்றமாக, நேச்சுரலுக்கு மாற்றமாக நம்முடைய உடல் என்ன செய்கிறது? அதற்கு பழக்கப்படுகின்ற காரணத்தினால் இன்னைக்கு உலகளாவிய ஒரு பிரச்சனையாக தூக்கமின்மை இருக்கிறது. இதற்கு தூக்க மாத்திரைகள் மிகப்பெரிய வியாபாரமாக, மிகப்பெரிய பிஸ்னஸாக உலகளாவிய அளவில் நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த தூக்க மாத்திரை காலங்கள் செல்ல செல்ல ஜீரோ பாயிண்ட் டென்னு, டுவெண்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி, எவ்வளோ போட்டாலும் எத்தனை மாத்திரை போட்டாலும் தூக்கமே வரலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தூக்கத்தை தொலைத்து கொண்டு இருக்கக்கூடிய சமூகமாக இந்த மனித சமூகம் உருவெடுத்து இருக்கிறது. ஆனால் அந்த தூக்கத்தை அல்லாஹு தஆலா நமக்கு நிம்மதியாக தந்திருக்கிறான் என்று சொன்னால், தூக்கம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஆறு மணி நேரம் தூக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து வேறுபடலாம், நான்கு மணி நேரமோ அல்லது எட்டு மணி நேரமோ. இந்த தூக்கம் இல்லை என்று சொன்னால் மனிதனுடைய மனநிலையே மாறிவிடும். மனிதனால் சரியாக சிரிக்க முடியாது. தன்னுடைய வேலைகளை, அடுத்த நாள் வேலைகளை ஒரு உத்வேகத்துடன் செய்ய முடியாது. இந்த தூக்கம் தூக்கம் இல்லை என்று சொன்னால் அவனால் எல்லா விதமான வேலைகளும் சீராக அமையாமல் சீர்கெட்டுவிடும். அப்போ ஒரு மன பாதிப்புக்கு டிசாலர் என்று சொல்லக்கூடிய மனநோய்க்கு கூட ஆளாக்கப்படுகிறார்கள். மேலை நாடுகளில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. அந்த மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்போ அந்த தூக்கம் நமக்கு அல்லாஹு தாலா ஒரு நான்கு மணி நேரம் தூங்கினாலும் ஐந்து மணி நேரம் தூங்கினாலும் நிம்மதியாக அந்த தூங்க செல்லுகிற போது பிஸ்மில்லா சொல்லி தூங்குவது, அதை தூங்கக்கூடிய அந்த வலது பக்கத்தில் கை வைத்து தூங்குவது, அதுக்கப்புறம் எப்படி திரும்பிக்கலாம். ஆரம்பத்தில் வலது பக்கத்தில் கை வைத்து கன்னத்தில் கை வைத்து தூங்கணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத்தந்த விஷயம். இது இது மாதிரி தூங்கி தூங்கி எழுந்ததற்கு பிறகு அல்ஹம்துலில்லா குறைந்தபட்சம் நம்மளால் சொல்ல முடியும். அந்த துவாவை முழுமையாக மனப்பாடம் பண்ண முடிந்தால் மனப்பாடம் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லா இல்லதி அஹ்யானா, யாரெல்லாம் எனக்கு திரும்ப உயிர் உயிர் கொடுத்த, பஅதமா அமாத்தனா வைலைஹின் நுஷூர். அதாவது இந்த துவாவுடைய அர்த்தம் என்ன? சிறிது நேரம் என்னை வந்து மௌத்தாக்க செய்தாய். அல்லாஹ் என்ன குரானில் சொல்லி காட்டுறானா, நாம் நீங்கள் தூங்குகிற போது உங்களுடைய ரூஹை நாம் கைப்பற்றுகிறோம் என்று சொல்லுகிறான். அப்போது எஸ்எல் உனக்கு அணி ரூ ரூஹை பற்றி நபியை உங்களிடத்தில் கேட்கிறார்கள். குலி ரூஹமின் அம்ரி ரப்பிஹி, ரூஹு என்பது என்ன ரப்புடைய கட்டளையாக இருக்கிறது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானில் சொல்லி காட்டுறான். அப்போ தூங்கும்போது அல்லாஹ் ரூஹை கைப்பற்றுவதாக சொல்லுகிறான் என்று சொன்னால் ரூஹுல பல செக்ஷன் இருப்பதாக நமக்கு தெரிய தெரிய வருகிறது. அதில் ஒரு செக்ஷனை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், எடுத்துட்றான். நம்முடைய நுரையீரல் வேலை செய்கிறது, பேங்க்ரியாஸ் வேலை செய்கிறது, சாப்பிட்ட உணவு செரிக்கிறது, எல்லாமே வந்து அதெல்லாம் வேலை செய்கிறது. மூ மூச்சு காற்று உள்ளே போகிறது, வெளியே வருகிறது. ஆனால் பக்கத்தில் நின்று யார் பேசினாலும் தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய அந்த பாடிக்கு எல்லாம் ஒரு இது வச்சிருக்கிறான். அந்த ஹீட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் திரும்பிடும், அடுத்த நிலைக்கு திரும்புறது. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எப்படி நடக்குதுன்னே தெரியாது. ஒரு எறும்பு வந்தால் டப்புன்னு நாம் அடிக்கிறோம் நம்ம, ஆனால் நாம் தான் அடித்தோம்னா நமக்கு தெரியாது. ஒரு கொசு வந்தால் அடிச்சிருப்போம். அப்போ அந்த செக்ஷன்லாம் வேலை செய்யுது. ஏதோ ஒரு செக்ஷன் என்ன செய்யலை, தூங்கும்போது வேலை செய்யலை. அதனால தான் பேசுறது கேட்கல, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு கே தெரியலை. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் தூங்குகிற போது நாம் உயிரை கைப்பற்றுகிறோம், ரூஹை கைப்பற்றுகிறோம், அது நாம் நாடியவர்களுக்கு திரும்ப கொடுக்கிறோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்யானா பாதமாமாதானா, நான் இறந்ததற்கு பிறகு மௌத்தானதற்கு பிறகு திரும்பவும் எனக்கு வாழ்க்கை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும்.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்போ திரும்பவும் அல்லாஹ் ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான். ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் நாம் மொழி நமக்கு ஒரு வாழ்க்கையை என்ன செஞ்சிருக்கிறான், திரும்பவும் நமக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹுவை வணங்குவதற்கும் நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் ஒரு சிறந்த வாய்ப்பாக திரும்ப கொடுத்திருக்க அந்த ரப்புக்கு நாம் என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். அது மட்டும் அல்லாமல் அந்த துவாவின் மூலமாக நாம் பெறக்கூடிய படிப்பினை இன்னொன்று என்ன சொன்னால், வைலைஹின் நுஷூர், திரும்ப திரும்புதல் உன்னின் பக்கமே இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? இதை மாதிரி தினமும் நாங்கள் தூங்கி தூங்கி எழுந்து கொண்டே இருக்க மாட்டோம். அதனுடைய அர்த்தம் என்ன? நிரந்தரமான திரும்புதல். ஒரு நாள் உன்னை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அந்த துவாவுடைய கதை கடைசி வார்த்தையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சிருக்கிறாங்க. அப்போ தூங்குவது என்பது, தூங்கி தூங்கி எழுதுவது என்பது நிரந்தரமாக இருக்காது. நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் நூறு ஆண்டுக்கு பிறகு நாம் ஒரு நாள் யாரை சந்திக்க இருக்கிறோம்? அல்லாஹுவை சந்திக்க இருக்கிறோம். அப்போ அதை நாம் மௌத்தாக இருக்கிறோம். அந்த சிந்தனையோடு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அதில் அந்த சென்டென்ஸில் கொண்டுட்டு வர்றதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த மௌத்துடைய சிந்தனையோடு நாம் வாழ வேண்டும் இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் மௌத்துடைய சிந்தனைனா என்ன? சம்பாதிக்க போகாமல் பள்ளிவாசல்லே உக்காந்துக்கிட்டு நான் மௌத்தாயிருவேன், என்ன ப மௌத்தா தானே ஆக போகிறேன், படித்து என்ன பண்ண போகிறேன், மௌத்தா தானே ஆக போகிறேன், வியாபாரம் பண்ணி என்ன ப செய்ய போகிறேன், மௌத்தா தானே ஆக போகிறேன், மனைவி மக்களை கவனித்து என்ன பண்ண போகிறேன், அப்படி அல்ல. அப்படியான விஷயம் அல்ல. உலகத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்று குர்ஆன் கட்டளை இடுகிறது. இந்த ஜும்மா சூறாவிலே கட்டளை இடுகிறது, ஃபந்த ஷிருஃபில் அர்லி வபுதகு மின் ஃபதுலில்லா. நீங்கள் தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை முடிந்து விட்டதென்று சொன்னால் நீங்கள் இந்த பூமியிலே பரவி சென்று அல்லாஹுடைய அருளை தேடுங்கள், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தேடுங்கள், சம்பாதிக்க போங்கன்னு சொல்லுது. அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம்தான் மௌத்தை காலையில் எழுந்தவுடனே நினைவுபடுத்துகிறது. அப்படின்னா என்ன? அவன் ஒரு நாளைக்கு அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம், அதற்கான தயாரிப்பை இந்த உலகத்தில் என்ன செஞ்சிடணும், செய்யணும். முயற்சிகள் வந்து நாம் வந்து நாம் தக்குதீர், அதாவது விதி என்ற தலைப்பில் பேசும்போது அந்த தக்குதீரை பேசும்போது அதை அதை பற்றி நான் சொல்லுவேன். அப்போ தகுதீரை விதியை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதுதான் விதி என்று உட்கார்ந்து கொள்ளணுமா அல்லது அதுக்கு முயற்சி செய்யணுமா என்பது அந்த விதியினுடைய தலைப்பில் வரும்போது அதை பற்றி நாம் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோடு நாம் பேசலாம், பார்க்கலாம், அதை சிந்திக்கலாம். ஆனால் மார்க்கம் என்ன கற்றுத்தருன்னா, காலையில் எழுந்த உடனடியாக அல்லாஹை புகழ்ந்து விட்டு அந்த சென்டென்ஸில் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்ஹம்துலில்லாஹி இல்லதி, எல்லா புகழும் உனக்கே ரப்பு. எப்படிப்பட்ட ரப்பு என்று சொன்னால், அஹ்யானா பாதம் அமாத்தானா, நான் இறந்ததற்கு பிறகு மௌத்தானதற்கு பிறகு ஒரு சிறிய மௌத்து தான் தூக்கம், அதற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பினாய், அதற்கு அப்படிப்பட்ட ரப்பு நீனு. இந்த எழு இந்த தூங்கி தூங்கி எழுவுறது இருக்கிறதே ஒரு நாள் வந்து உன்னை சந்திப்பதாக இருக்கும், நிரந்தரமாக நான் தூங்கி விடுவேன். அப்போ அந்த சிந்தனையோடு எழுந்திருப்பதை தவிர மௌத்தை நினைத்து கொண்டு சம்பாதிக்காமல் போகாமல் சம்பாதிக்க போகாமல் இருப்பதல்ல, மனைவி மக்களை பார்க்காமல் இருப்பதல்ல. மௌத்து நமக்கு நிர்ணயிக்க காலகட்டத்தில் வந்தே சே வந்துடும். அதை நம்புவது லா யஸ்தஹிரூன சாதம் வலா யஸ்தக்திமூன். மௌத்து வரும்போது வரும், அந்த சிந்தனையில் வாழ்கிறது. அல்லாஹ் கேட்பான். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம முயற்சி செய்கிறது, எல்லா விஷயங்களையும் இஸ்லாம் என்ன செய்யுது, நமக்கு தெளிவான முறையில் நடுநிலையாக கற்றுத்தருகிறதை நாம் பார்க்குறோம். அப்போ இந்த தூக்கம் என்பது எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது. அந்த முக்கியமான அருள் கொடையை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சொன்னால் மிக லேசான முறையில் சிறு முயற்சியில் தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதை தூங்கி எழுந்த பிறகு அல்லாஹுவை நன்றி செலுத்துகிறோம் அல்லவா? இது அல்ஹம்துலில்லாஹ் மாத்திரம் சொல்லுவது அல்லாஹுவை நன்றி செலுத்தி விட்டோம். அந்த அருள் கொடை நமக்கு நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். இரவு முழுக்க வணங்கிய நன்மை கிடைத்து விடுகிறது, இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண நன்மை கிடைத்து விடுகிறது, ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கிய நன்மை கிடைத்து விடுகிறது. ஆக வெறும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் மாத்திரம் போதும், அல்லாஹ் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறான். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் நிறைய அல்ஹம்துலில்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துஆக்களிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வருங்காலங்களிலே பார்ப்போம். இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற சொல்லை உள்வாங்கிக் கொண்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.